ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ ரொம்பவே ட்ரெண்டில் இருக்கக்கூடிய அந்த ஃப்ரண்ட் ஒர்க் ப்ளவுஸ் இருக்குது இல்லைங்களா, அதாவது இந்த எல் ஷேப், இந்த ஆம்கோல் சைடில் வந்து நம்ம அந்த கரை வந்து வச்சு தைக்கிற டிசைன்ஸ் தான். இது வந்து ரொம்ப சிம்பிளாக வந்து அதிகமாக வந்து எந்த மெட்டீரியலுமே யூஸ் பண்ணாமல், can wash அந்த மாதிரி எதுவுமே யூஸ் பண்ணாமல் சிம்பிளாக வந்து எப்படி தைக்கிறது, அதாவது புதுசாக கற்றுக்கிறவங்க கூட இதை ஈஸியாக வந்து ட்ரை பண்ணலாம். அந்த மாதிரி தான் வந்து நான் இன்றைக்கி தைச்சி காமிச்சிருக்கேன். இதுக்கு எதுவுமே இல்லை, நம்ம நார்மலாக லைனிங் ப்ளவுஸ்க்கு லைனிங்கும் ப்ளவுஸும் மட்டும் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அது ரெண்டு மட்டும் யூஸ் பண்ணி எப்படி தைக்கலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து எந்த அளவுக்கு நீங்கள் அந்த கரை வந்து வைக்க போகிறீங்களோ அதை வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து நான் அந்த ப்ளவுஸ்லேயே வரும் இல்லைங்களா, அந்த கரையை தான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் சாரியில் வேணும்னாலுமே நீங்கள் வந்து கொஞ்சமாக வந்து எடுத்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் ப்ளவுஸ் எப்போவும் கட் பண்ணுற மாதிரியே கட் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கும் இல்லைங்களா, மீதி மீறும் இல்லைங்களா, அந்த லைனிங் கிளாத்தில் நீங்கள் ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த ப்ளவுஸோடைய ஆம்கோல் அளவை வந்து அப்படியே வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. அதாவது எல் ஷேப்லேயே இருக்கா மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஜாயிண்ட்டு கூட போட்டுக்கலாம். நான் வந்து எனக்கு லைனிங் கிளாத் வந்து ஜாயின் போடுற மாதிரி இல்லை, ஆனால் மேலே வைக்கக்கூடிய அந்த கரை இருக்கு இல்லையா, அது வந்து நம்ம எல் ஷேப் வர்றதுக்காக நம்ம ஜாயின் போட்டு தான் கட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு லைனிங் கிளாத்தில் இந்த ஆம்கோல் ஷேப்பை வந்து அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கோங்க. நீங்கள் புதுசாக ட்ரை பண்ணுறவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ரொம்ப குழப்பம்லாம் கிடையாது, இது ரொம்ப ஈஸி தான். ஃபஸ்ட்டு இந்த ஆம்கோல் அளவை வந்து அப்படியே வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய அந்த லைனிங் பீஸில் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எந்த அகலம் வந்து வைக்க போகிறீங்க, இப்போ நீங்கள் ஃப்ரண்ட்டில் வைக்கிறீங்க இல்லையா அந்த கரை, அது வந்து எவ்வளோ அகலம் வந்து வைக்க போகிறீங்க அப்படின்றத அதுலேருந்து, அதாவது அந்த ஆம்கோல் அளவுலேருந்து உங்களுக்கு எந்த அளவு வேணும் அப்படின்றத வந்து நீங்கள் டேப் வச்சு மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2.5 இன்ச் அளவு வந்து வைக்க போகிறேன். அதாவது மேலே ஷோல்டர்லேருந்து வரும்போது 2.5 இன்ச்சு, அப்படியே வந்து கீழே ஆம்கோல் அக்கிள் பக்கம் போகும்போது கொஞ்சம் ஒரு 1/2 இன்ச்சு வந்து நான் கம்மி பண்ணிகிட்டே போயிடுவேன். ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா கீழே இந்த இடத்துல வந்து கொஞ்சம் பெருசாக அந்த கரை இருந்தால் நல்லா இருக்காது. ஸோ நான் மேலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா 2.5 இன்ச்சு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி 2 இன்ச்சு அளவுக்கு நான் அப்படியே வந்து கம்மி பண்ணிட்டேன். ஸோ அப்படி வைக்கும்போது உங்களுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இந்த மாதிரி வந்து மார்க் பண்ணிவிட்டு இதை அப்படியே வந்து ஒரு லைன் வந்து வரைஞ்சி எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ளவுஸ் பீஸ் கிடையாது, ப்ளவுஸ்க்கு உள்ளே வைக்கக்கூடிய லைனிங் பீஸும் கிடையாது. அது தாண்டி எக்ஸ்ட்ரா வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன பீஸ் வந்து நான் எக்ஸ்ட்ரா இருக்க துணியில் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஆனால் அதுக்கு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ப்ளவுஸோட அளவை வந்து இதில் வச்சு ஆம்கோல் வரைஞ்சிட்டு அதுக்கப்புறமா நமக்கு அந்த கரையோட அளவை வந்து நான் வந்து அளவு மெஷர்மெண்ட்டு போட்டு லைன் போட்டு வச்சுருக்கேன். இதில் வந்து கீழே மட்டும் பார்த்தீங்கன்னா நீங்கள் தையலுக்கு தேவையான அளவு துணியை விட்டுட்டு கட் பண்ணிக்கோங்க. ஆம்கோல் சைட் கிடையாது, ஆப்போசிட் சைடு ஓகேங்களா. அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி ஒரு 1/4 இன்ச்சு போல் விட்டுட்டு இதை அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
கண்டிப்பாக இதில் எந்த கன்ஃபியூஷனுமே இருக்காது. உங்களுக்கு ஏதாச்சும் குழப்புற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இப்போ நம்ம அந்த தையல் விட்டு இருக்க இடத்த வந்து அப்படியே வந்து கட் பண்ணிக்கலாம். நல்லா பாருங்கள், ஆம்கோல் பக்கம் நான் தையலுக்கு விடலை, அதுக்கு ஆப்போசிட் கீழே, அதாவது நம்மளுக்கு ஃப்ரண்ட் சைடு வரும் இல்லைங்களா, அந்த இடம். இப்போ இதை அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் கட் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், இப்போ நான் கட் பண்ணுறேன் பார்த்தீங்களா, இதுதான் வந்து ஆம்கோல் சைடு. ஆம்கோல் சைடு நம்ம வந்து கட் பண்ண தேவையில்லை. நம்ம இதை அப்படியே அந்த லைன்லேயே வந்து ஆம்கோல் சைடு வந்து எக்ஸ்ட்ரா துணி விட்டு கட் பண்ண தேவையில்லை, அந்த லைன்லேயே அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கை ஜாயின் பண்ணுற இடம், ஓகேங்களா. ஆல்ரெடி நம்ம அளவு ப்ளவுஸ்லேயே அந்த இடத்துல தையல் விட்டு தான் கட் பண்ணியிருப்போம். நம்ம அந்த அளவு தானே இதில் மார்க் பண்ணியிருக்கோம், அதனால அந்த இடத்துல வெட்ட தேவையில்லை. அந்த ஆரோ மார்க் வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஷோல்டர் பக்கம் வரணும் அப்படின்றதுக்காக, சரிங்களா. அது ரெண்டு பக்கமுமே வந்து மார்க் பண்ணிக்கோங்க. மெயினாக இது கட் பண்ணும்போது ரெண்டு பீஸாக கட் பண்ணணும், ஏன்னா நம்மளுக்கு ரெண்டு சைடு வரணும் இல்லைங்களா, அதுக்காக. இப்போ நான் சாரீலேருந்து கொஞ்சம் கரை வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, எல் சைஸில் ஒரு இந்த துணி அளவுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா அந்த கரை பீஸையும் கட் பண்ணி எடுக்கணும், சரிங்களா. இப்போ கரை பீஸ் வந்து ஸ்ட்ரெயிட்டாக தான் இருக்குது. ஸோ அதை எல் ஷேப்புக்கு நம்ம என்ன பண்ணணும்னா கொண்டு வரணும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி மேலே இருக்க அளவுக்கு கொஞ்சம் விட்டுட்டு மீதி இருக்க கரையை வந்து கட் பண்ணிவிட்டு இப்போ நான் ஜாயின் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இப்படி தான் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா அந்த எல் ஷேப்க்கு ஏற்ற மாதிரி நம்ம வச்சு, அதாவது அந்த நம்ம பீஸ் கட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அந்த அளவுக்கு வர மாதிரி நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கணும். நீங்கள் பாருங்கள், இப்போ இதை அப்படியே நம்ம அந்த பீஸ் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து மேலே வச்சு பார்த்துக்கோங்க. அது வர மாதிரி நம்ம என்ன பண்ணணும்னா இந்த கரையை வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி வச்சு அளவு பார்த்துட்டு எப்படி ஜாயின் பண்ணணும்னு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி கரெக்டாக வந்து வச்சு எடுத்துட்டு இப்போ இந்த கரையை இந்த சைடு, அதாவது நம்ம இப்படி வச்சு நம்ம தையல் போட்டுட்டு அதை இப்படி திருப்பி பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன ஆகும்னா கரெக்டாக அந்த எல் ஷேப்பில் வந்துடும். இப்போ இதுக்கு இந்த இடத்துல வந்து தையல் போட்டுக்கலாம். நீங்கள் பயப்படாமல் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது வந்து அவ்வளோ கஷ்டம்லாம் கிடையாது. ஏன்னா நம்ம வந்து இதுக்கு கேன்வாஷ் அந்த மாதிரி எந்த மெட்டீரியலுமே யூஸ் பண்ணல. நம்ம ப்ளவுஸில் இருக்கக்கூடிய துணியை மட்டும்தான் வச்சு நம்ம தச்சு பார்க்குறோம், ஓகேங்களா. இப்படி வச்சு திருப்பும்போது பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து அந்த கரை வந்து ரெண்டு கரைக்கு நடுவில் அந்த துணியோட ஸ்பேஸ் வந்து இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருந்தால் நம்மளுக்கு ஃப்ரண்ட்டில் வந்து நல்லா இருக்காது. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இன்னும் கொஞ்சம் தையல் போட்டு அந்த துணி வந்து உள்ளே போகிற மாதிரி நம்ம வந்து தையல் போட்டு முடிக்கணும். இதை நான் காமிக்க தேவையில்லை, ஆனால் உங்களுக்கு அந்த மிஸ்டேக் வரக்கூடாதுன்றதுனால தான் நான் அதை உங்களுக்கு காமிக்கிறேன். ஏன்னா அப்போ தான் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணும்போது அதை கேர்ஃபுல்லாக வந்து ஜாயின் பண்ணுவீங்க அப்படின்றதுனால. ஸோ இப்போ எக்ஸ்ட்ரா இருக்க துணியை வந்து கட் பண்ணிக்கலாம்.
இப்போ நான் உங்களுக்கு இதை அப்படியே ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ அந்த நடுவில் அந்த துணி வந்து இல்லாமல் கரெக்டாக அந்த கரையும் இந்த கரையும் வந்து தெரிகிற மாதிரி இந்த மாதிரி வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி ஜாயின் பண்ணிவிட்டு நடுவில் வந்து தையல் வேணும்னா போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி தையல் வந்து போடலை. இப்போ நம்ம அந்த கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா லைனிங் கிளாத்து, அதை வந்து இது மேலே வச்சு பார்த்துக்கோங்க. கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம அந்த எக்ஸ்ட்ராவாக தையலுக்கு விட்டு கட் பண்ணோம் இல்லைங்களா, ஸோ அந்த துணியை விட்டுட்டு நம்ம என்ன பண்ணணும்னா இதை அப்படியே வந்து தச்சு எடுத்துக்கலாம். கரெக்டாக இருக்குது. ஒரு வாட்டி வச்சு பார்த்துருங்க. துணியை வந்து திருப்பக்கூடாது, அந்த எல் ஷேப் எப்படி இருக்கோ அதே மாதிரி இருக்கணும். இப்போது இந்த ஆம்கோல் சைடு வந்து நம்ம தைக்க வேண்டாம். இந்த எக்ஸ்ட்ரா இந்த ஆப்போசிட் சைடு வந்து தையலுக்கு துணி விட்டு நம்ம கட் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, ஸோ அதில் வந்து நம்ம இப்போ தையல் போட்டு எடுத்துக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு தையலுக்கு விட்டோமோ அந்த அளவுக்கு வந்து விட்டுட்டு மீதி இடத்துல வந்து நம்ம தச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப துணியை வந்து இழுத்தெல்லாம் பிடிக்காம அந்த எப்படி இருக்கோ அதே பொசிஷனில் அப்படியே வந்து தச்சு எடுத்துக்கலாம். இப்போ தச்சுட்டு கீழே வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிறத அப்படியே வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கீழே சைட்லலாம் இருக்குது இல்லைங்களா, அது எல்லாமே வந்து கட் பண்ணிவிட்டு நம்ம எப்போவுமே இந்த நெக் பேட்டர்னுக்கு வந்து திருப்பும்போது நம்ம அர்கத் பண்ணி விட்டு தான் திருப்புவோம். ஸோ அப்போ தான் வந்து அந்த கார்னர் ஷேப்பெல்லாம் வந்து சுருக்கம் இல்லாமல் திரும்பி வரும். அதே மாதிரியே இப்போ இந்த இடத்துலையுமே நம்ம என்ன பண்ணணும்னா லைட்டாக அர்கத் பண்ணி விட்டுட்டு இதை நம்ம வந்து திருப்பிக்கலாம். இந்த மாதிரி அர்கத் பண்ணிவிட்டு நம்ம இதை திருப்பணும் அப்படின்னா அந்த கார்னர் இடத்துல வந்து இழுத்து பிடிக்காம அழகாக வந்து நமக்கு திரும்பி வரும். இப்போ இதை அப்படியே நம்ம வந்து திருப்பிக்கலாம். அப்படியே வந்து நெகத்தை வச்சு இந்த மாதிரி நல்லா அமுத்தி விட்டிங்க அப்படின்னா அந்த கார்னர்ஸ் எல்லாமே உங்களுக்கு நல்லா வந்து திரும்பி வரும். அதுவும் இந்த கலர் காம்பினேஷனுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு இந்த டிசைன் வந்து. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கேன்வாஷ் இல்லை, கேன்வாஷ் இருந்தால் தான் தைக்க முடியும், ஐயோ இது எப்படி திருப்புறதுன்னு தெரியல, தைக்கிறதுன்னு தெரியல, நீங்கள் பயப்படவே வேண்டாம். அழகாக வந்து இந்த மாதிரி திருப்பிட்டு மேலே வந்து ஒரு படிமான தையல் வந்து போட்டு எடுத்திருக்கேன். இதே மாதிரி நான் ரெண்டு சைடுமே வந்து தச்சு எடுத்திருக்கேன். ஏன்னா நம்மளுக்கு லெஃப்ட் சைடு ரைட் சைடு வேணும் இல்லையா, ஸோ அதனால நான் ரெண்டு சைடுமே வந்து தச்சு எடுத்திருக்கேன். இதில் மெயினாக வந்து நான் அந்த ஆரோ மார்க் பண்ணேன் இல்லைங்களா, அது வந்து கரெக்டாக ஷோல்டர் சைடு வரா மாதிரி இருக்கணும். அதை முதல்லயே நீங்கள் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ரெண்டு பீஸையுமே நான் வந்து ப்ளவுஸ் பீஸில் வந்து எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன் பாருங்கள். நான் வந்து ப்ளவுஸ் வந்து ஃபுல்லாகவே ஃபினிஷ் பண்ணி முடிச்சுட்டேன். அதாவது ஃப்ரண்ட்டு டாட் பிடிச்சிட்டு கீழே பட்டியுமே வந்து வச்சு தச்சு எடுத்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி ரெண்டு பீஸும் நம்ம வந்து ரெடி பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலான்னா அந்த ரெடி பண்ணி வச்சுருக்க பேட்டர்னை இது மேலே வச்சு அப்படியே தைக்க போகிறோம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான்.
இதை அப்படியே மேலே வச்சுட்டு இதில் அப்படியே வந்து நம்ம தையல் போட்டுக்கலாம். நீங்கள் தைக்கும்போது கரெக்டாக ரெண்டுமே ஒரே சைடு வரா மாதிரி தைச்சிடக்கூடாது. கரெக்டாக வச்சு பார்த்து லெஃப்ட்டு சைடு ரைட் சைடுன்னு பார்த்து தான் நம்ம வந்து என்ன பண்ணணும், அந்த கரை வந்து தைக்கணும். ஓகேங்களா? இந்த மாதிரி தைச்சிட்டு இப்போ கரெக்டாக அந்த ஆம்கோல் சைடு வர்றதையும் இந்த ஆம்கோல் சைடு வர்றதையும் கரெக்டாக வந்து தைச்சிக்கலாம். இதில் எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த லைனிங் கிளாத்தை விட்டுட்டு அந்த கரை பீஸ் வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது. ஸோ அதை வந்து அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துட்டு பாருங்கள், இந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துட்டு இப்போ இதை நம்ம அப்படியே வந்து ப்ளவுஸ் பீஸில் வச்சு தைச்சிட்டு வர வேண்டியது தான். ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க. எனக்கு தெரிஞ்ச மெத்தடை வந்து கண்டிப்பாக நான் வந்து வீடியோவாக ஷேர் பண்ணுறேன். இப்போ இதை அப்படியே வந்து வச்சு தையல் போட்டுக்கலாம். இப்போது நான் வந்து இதை அப்படியே நகர்ந்து போகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி பின்னு வச்சு பின் பண்ணிவிட்டு இப்போது இந்த சைட்லேருந்து, ஓகேங்களா, இந்த சைட்லேருந்து நம்ம அப்படியே வந்து தையல் போட்டுட்டு வரலாம். அவ்வளோதான். நம்ம இப்போது இந்த மாதிரி வந்து தச்சு எடுத்துட்டோம். இப்போ நம்ம அந்த பின் போட்டிருந்தோம் இல்லைங்களா, அது எல்லாமே வந்து எடுத்துடலாம். அவ்வளோதான், சூப்பராக வந்து தச்சு முடிச்சாச்சு. இதே மாதிரி ரெண்டு சைடுக்கு உண்டானதையுமே நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு சைடுக்குமே தச்சு முடிச்சுட்டு நம்ம அந்த ஆம்கோல் சைடு வந்து எப்போவுமே நம்ம கை ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி அது கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு, ஸோ முன்னாடி கை குழி அந்த ஃப்ரண்ட்டு வந்து குழி கட் பண்ணுவோம் இல்லைங்களா, அது எல்லாமே வந்து கட் பண்ணிவிட்டு நம்ம ஆஸ் யூஷுவல் எப்படி வந்து ப்ளவுஸில் வந்து கை ஜாயின் பண்ணுவோமோ அதே மாதிரி தான் அதே மெத்தடை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து கையை வந்து ஜாயின் பண்ணலாம். நம்ம சேனல்லே வந்து பார்த்திங்க அப்படின்னா கை வந்து எப்படி பர்ஃபெக்டாக ஜாயின் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். கை கட் பண்ணுறது, கை குழி கட் பண்ணுறது எல்லாமே. ஸோ அது எல்லாமே நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கையை வந்து இந்த இடத்துல அப்படியே வந்து ஆம்கோலில் வச்சு அப்படியே தச்சுட்டு வந்துடலாம். நான் வந்து லைனிங் துணியும் அந்த ஒரிஜினல் கிளாத்தையுமே வந்து தையல் போட்டு எடுக்கலை, நான் அப்படியே தான் வந்து வச்சு தைச்சிட்டு வரேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் தையல் போட்டு முடிச்சுட்டு கூட நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இதை அப்படியே வந்து நம்ம எப்படி கை ஜாயின் பண்ணுவோமோ அதே மாதிரி தான் அப்படியே வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து மேலே வந்து பஃப் வரும் இல்லைங்களா, அந்த டிசைன். ஸோ அதனால் நான் வந்து ஒரு 2 ஃப்ளீட் வந்து வச்சு நான் வந்து இதை வந்து தச்சு எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கை வந்து ஃபுல்லாகவே ஜாயின் பண்ணிட்டேன். அதே மாதிரி 2 தையல் வந்து போட்டு முடிச்சுக்கோங்க கைக்கு வந்து ஜாயின் பண்ணும்போது. பாருங்க, நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்கன்னா அந்த காம்பினேஷனுக்கு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் பாடி துணி வந்து நார்மலாக அந்த ப்ளவுஸ் பீஸ்லேயும் கை வந்து சாரியோடைய கலர்லேயுமே வந்து வச்சு தைச்சிருப்பேன். ஸோ அதனால் இது பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப அழகாக வந்திருக்கு பாருங்கள். நான் எந்த கேன்வாஷ் வந்து யூஸ் பண்ணாமல் எப்படி வந்து இது தைக்கிறதுன்னு சொல்லிட்டு தைச்சி காமிச்சிருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோவில் கேன்வாஷ் யூஸ் பண்ணி எப்படி தைக்கிறதுன்னு சொல்லிட்டும் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.